Hi friends, welcome back to our channel Double Damaka. நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கேள்வி வந்து குவைத்தில் ஒரு மாதத்துக்கு எவ்வளோ தான் செலவாகும் அப்படின்ட்டு. கண்டிப்பாக செலவு அப்படிங்கிறது ஒவ்வொரு ஃபேமிலியை பொறுத்து டிஃப்ரெண்ட் ஆகிட்டே இருக்கும். பட் நார்மலாக ஒரு ஃபேமிலி ஆஃப் ஃபோருக்கு ரொம்ப அதிகமாகவும் இல்லாமல் ரொம்ப கம்மியாகவும் இல்லாமல் மினிமலாக ஒரு வீக்குக்கு எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறத வந்து நான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஏன்னா நான் வந்து இப்போ காய்கறி வாங்க தான் போகிறேன். என்னோடய ஃப்ரிட்ஜில் வந்து எந்த திங்ஸுமே இல்லை, ஆல்மோஸ்ட்டு எல்லாமே எம்டியாக தான் இருக்குது. ஸோ காய்கறியும் அப்படி தான், ஃப்ரூட்ஸும் அப்படி தான். அது கூடவே சேர்ந்து கொஞ்சமாக நான்வெஜ்ஜு இதெல்லாம் சேர்ந்து மிக்ஸ்அப்பாக ஒரு வாரத்துக்கு ஒரு ஃபேமிலியாக ஃபோருக்கு வந்து எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறது. இதில் வந்து பருப்பு, அரிசி அந்த மாதிரி நிறைய நிறைய பல்க் திங்ஸ்லாம் வாங்கவே போகிறதில்ல. ஒரு வாரத்துக்கு எவ்வளோ வாங்க போகிறோமோ அதுதான். ஏன்னா வீட்டுக்கு தேவையான அரிசி, பருப்பு, ப கோதுமை மாவு, எண்ணெய் இதெல்லாமே கொஞ்சம் பல்காக வாங்கி வச்சுக்கிடுறது தான். அது ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை தான் எனக்கு வந்து காலியாகும். மற்றபடி காய்கறி பழங்கள் தான் நான் வாரம் வாரம் வாங்கி ஸ்டாக் பண்ணுவேன். வியாழன் அல்லது வெள்ளி என்றைக்கு எனக்கு வசதியாக இருக்கும் அந்த வாரத்தில் வாங்கி என்னோடய ஃப்ரிட்ஜை வந்து கிளியர் பண்ணிடுவேன். கரெக்டாக ஒரு வாரத்துக்கு தான் வாங்குவேன். ஸோ ஒரு ஃபேமிலிக்கு வந்து எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஐடியா கிடைக்கும். ஸோ வாங்க என் கூட வந்து ஷாப்பிங் போங்க.
கொஞ்சமாக வெந்நி தண்ணி குடிச்சிட்டு போகலான்னு சொல்லி பார்க்கும்போது தான் என்னோடய கெட்டில் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. சரி அதுவும் ஒரு க இது பார்த்துக்கிடுவோம், சரியாச்சுன்னா பார்ப்போம், அல்லது புதுசு தான் வாங்கணுமா அப்படின்னு பார்த்தோம். ஆனால் நம்ம கலத்தி பார்க்கும்போது ஏதோ சின்னதாக ஒரு கனெக்ஷன் இதாக மிஸ் ஆயிருந்தது. ஸோ ஓகேவா அதை சரி பண்ணி ஓட வச்சாச்சு. எவ்வளோ நாள் ஓடுதுன்னு தெரியல. அந்த கேப்பில் வந்து ஹேடன் வந்து பாப்பாவை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கான். பாப்பாவுக்கு தேவையான தண்ணி பாட்டில் எடுத்து வைக்கிறது, ஏதாவது ஸ்நாக்ஸ் எடுத்து வைக்கிறது, அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு இந்த ஸ்லிப்பர்லாம் போட்டு விட்றது, இதெல்லாம் அவனோட ஃபேவரட் வேலை. அவன் ஃபஸ்ட்டு வேகமாக ரெடி ஆகிட்டு பாப்பாக்குமே ஓரளவு சில நேரம் ட்ரெஸ்ஸுமே எடுத்துக்கிடுவாங்க. ரெண்டு பேரும் ட்வின்னிங் பண்ணுறதுக்காக மேட்ச் மேட்ச் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிடுவான். ஸோ ரெண்டு பேரும் ரெடி ஆகிட்டாங்கன்னா என்ன அவனை போய் ஷூ கூட போட விட மாட்டேன். டோர் ஓப்பன் பண்ணாலே அவளும் வெளியே போகணுன்னு ஆசைப்பட ஆரம்பிச்சிடுவான். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வெளியெல்லாம் வச்சு மேனேஜ் பண்ணிக்கிடுவான். ஏன்னா அவளுக்கு ரெடி ஆகிட்டோம் அப்படின்னா வெளியே போயிடணும். அப்போ தான் மேடம் வந்து செம்ம ஹாப்பி ஆயிடுவாங்க. ஸோ இதெல்லாமே காய்கறி வாங்குறதுக்கு தான் இப்படி கிளம்பிட்டு இருக்கோம். வேறு எங்கேயுமே போகலை. காய்கறி வாங்கிட்டு அழகாக வரப்போகிறோம். ஃபஸ்ட்டு லூலுக்கு தான் போகலாம் அப்படின்னு பார்த்தா லூலுவில் ஏதோ ஆனிவர்சரி கொண்டாட போகிறாங்க. அதனால் வெளியெல்லாமே நல்லா டெக்கரேஷனாக இருக்குது. ஓகே தேர்ஸ்டே தானே போகிறோம், ஃப்ரைடே தான் ரொம்ப கூட்டமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு உள்ளே கிளம்பி போனால் அங்கே கூட்டம் கூட்டம், திரும்புகிற பக்கமெல்லாம் கூட்டம். அப்போ தான் பார்த்தோம் ஓணம் வருதுல நெக்ஸ்ட் வீக்கு செப்டம்பர் ஃபைவ் வந்து ஓணம் வருது. அதுக்காகவும் அதுக்கப்புறம் இந்த ஆனிவர்சரி ஆஃபர், அதுக்கப்புறம் எப்போவுமே தேர்ஸ்டே கூட்டமாக தானே இருக்கும் அப்படின்னு நான் நான் வந்து தேர்ஸ்டே வந்து ஷாப்பிங் பண்ணுறது ஒரு ரெண்டு வருஷமாக வந்து நான் விட்டுட்டேன். அதனால எனக்கு இந்த கூட்டம் வந்து மறந்து போச்சு. இப்போ தான் திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இல்லைன்னா நான் வந்து கூட்டமே இல்லாமல் சாட்டர்டே சண்டே அந்த மாதிரி டேட்டில் தான் போவேன். ஆனால் இப்போ வந்து பாப்பா கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆகிட்டாலாம் மேனேஜபிள் பண்ணுறதுரா அப்படிங்கிறதுனால தேர்ஸ்டே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். தேர்ஸ்டேயே முடிச்சிட்டோன்னா ஃப்ரைடே வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கலாம். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து சாட்டர்டே ஒரு ருட்டீன் மாதிரி வந்துடும். அதுக்காக தான் இப்போது நாங்கள் திரும்பவும் தேர்ஸ்டே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் கூட்டம் தான். ஓணம்காக அழகாக டெக்கரேஷன்லாம் போட்டிருந்தாங்க. உள்ள வீடியோவே எடுக்க முடியல. போயிட்டு கொஞ்சோண்டு ஃப்ரூட்ஸ் மட்டும் வாங்கிட்டு வேகமாக வந்துட்டோம். வேறு எங்கேயுமே போய் பார்க்கல. அடுத்தது சரி நம்ம நெஸ்டோக்கு போகலான்னு பார்த்தா அங்கேயும் பார்த்தீங்களா மேலேருந்து கீழே போகிறதுக்குள்ளேயே பில் கவுண்டரில் இவ்வளோ பேர் லைனில் இருக்காங்க.
தேர்ஸ் வியாழக்கிழமை எதுக்கு இவ்வளோ காய்கறி கடையில் கூட்டமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை வந்து லீவு. கண்டிப்பாக எல்லாருமே ஏதாவது சமைச்சு ஸ்பெஷலாக சாப்பிடுவாங்க. அதுவும் நிறைய பேர் வந்து ஃபேமிலிலாம் இந்தியாவில் விட்டுட்டு அவங்க தனியாக இங்கே இருக்கிறவங்களுமே ஃப்ரைடே வந்து நல்லா ஏதாவது சமைச்சு சாப்பிடுவாங்க. அன்றைக்கி ஒரு நாள் தானே ரெஸ்ட் எடுக்க முடியும். அப்போ நல்லா சாப்பாடு இருந்தால் தான் நல்லா இருக்கும். அதனால வியாழக்கிழமையே எல்லோரும் ஷாப்பிங் பண்ணி வெள்ளிக்கிழமை தடபுடலான சாப்பாடு இருக்கும். அதுக்காக தான் வியாழக்கிழமை இவ்வளோ கூட்டமாக இருக்கும். இந்த மீனை பார்த்தா நெத்திலி மீன் மாதிரியே இருந்தது. பட் எனக்கு ஒரு டவுட்டு, நெத்திலி மீனை பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது. அதனால் ஸோ நம்ம வந்து கன்ஃபார்ம்லாம் பண்ணி அதில் ஒரு அரை கிலோ வாங்கியாச்சு. அதை குழம்பு வச்சு இந்த வாரத்தில் சாப்பிட வேண்டியதான். அடுத்தது வந்து கொஞ்சம் சீஸ் வாங்க வேண்டியது இருக்குது. அதில் அவன் ஆஃபர்லாம் பார்த்து இதுதான் நமக்கு லாபம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற அளவுக்கு ஹேடனுக்கு வந்து நல்லாவே வெஜிடபிள் வாங்குறதுல, அப்புறம் இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான திங்ஸ் வாங்குறதுக்கு நாங்கள் வந்து ப்ராக்டிஸ் கொடுத்தாச்சு. நீங்களாம் உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி சின்ன ப்ராக்டிக்கல் நாலேஜ் தான் வேணும். எப்போ காய்கறி வாங்க போனாலும் எங்கள் கூட தான் வருவான். நல்ல வெஜிடபிளாக பார்த்து எது நல்லது எது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அதெல்லாமே பார்த்து வாங்க தெரியும். ஸோ நம்ம ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு இனிமேல் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வாரத்துக்கு எங்கள் வீட்டுக்கு எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்னா, இது வந்து நம்ம நெஸ்டோவில் வாங்கினது. இங்கே வந்து twelve K D twelve point five K D கிட்ட ஆயிருக்கு. அது போக தனியாக லூலுவில் ஃப்ரூட்ஸ் வாங்கினேன். அது வந்து ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கேடி. மொத்தமாக சேர்ந்து எனக்கு பதினஞ்சு கேடி ஆயிருக்கு.
இது வந்து ஒரு நாலாயிரத்தி இரநூறுபா அந்த மாதிரி ரேஞ்சுக்கு வரும். இப்போ நம்ம என்னெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வெறும் காய்கறியும் ஃப்ரூட்ஸும் மட்டும் வாரத்துக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூபா கிட்ட வந்திருக்கு. கூடவே சேர்ந்து மீன் மட்டும் தான் வாங்கியிருக்கேன். சிக்கன் வந்து இந்த வாரத்துக்கு வாங்கலை. ஃபஸ்ட்டு வந்து நான் வாங்கின நெத்திலி மீன், அது கூடவே சேர்ந்து இந்த பக்கம் வந்து வெஜிடபிள் ஒரு முட்டைகோஸ்லாம் பெருசாக தான் கிடச்சிது. இது வந்து ஒரு வெயிட் லாஸ் ட்ரிங்க் வந்து பண்ணணும், அதுக்காக வாங்கி வச்சுருக்கேன். இந்த வெள்ளை பூசணிக்காய், அதுக்கப்புறம் கோவக்காய் வாங்கியிருப்பேன், பீன்ஸ் வாங்கியிருப்பேன், கத்திரிக்காய் வாங்கியிருப்பேன், கேரட்லாம் சும்மா சாப்பிட்றதுக்காக. இந்த தடவை வெள்ளரிக்காய் மட்டும் வாங்கலை. ஏன்னா வெள்ளரிக்காய் என்னன்னு தெரில, சம்மர் முடிய போகுதா என்னன்னு தெரில, பயங்கர எக்ஸ்பென்சிவாக போட்டிருந்தாங்க. அதனால் அதுக்கு பதிலாக பீர்க்கங்காய், அப்புறம் சொரக்காய், இந்த மாதிரி தண்ணி உள்ள காய்கறிலாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இதெல்லாம் வந்து நமக்கு ஒன் வீக்கு போதும். ஏன்னா சில நேரம் ரெண்டு ஒரு நாளைக்கு ரெண்டு கூட்டு வைப்பேன். மேக்ஸிமம் ஒரு கூட்டு வச்சாலே கரெக்டாக இருக்கும். ஏதாவது ஒன்று மீது வச்சுன்னா அடுத்த வாரத்துக்கு போகலாம். இது வந்து ரெண்டே ரெண்டு பட்டர் மில்க் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது வந்து சும்மா நம்ம எப்போவாவது குடிக்கலாம் அப்படின்னு. தயிர் வந்து ரெண்டு வாரத்துக்கு வரும். பால் கரெக்டாக ஒன் வீக்குக்கு தான் வரும். கூடவே சேர்ந்து இந்த குனஃபா சாக்லேட் லைட்டாக பார்த்து, இது வந்து குனஃபாவில் டூப்ளிகேட் மாதிரி தான் இருந்தது. பட் சைஸ் சின்னதாக இருந்தது. குனஃபா எப்போவுமே பெருசாக இருக்குமா, அதில் இது வந்து சின்னதாக இருந்தது. ஸோ ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தோம். இதெல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்த ஃப்ரூட்ஸு. ஃப்ரூட்ஸ் வந்து நமக்கு கொஞ்சம் நிறைய ஃப்ரூட்ஸ் இருக்கும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஃப்ரூட்ஸு. பட் வந்து அளவு வந்து ரெண்டு அல்லது மூணு அவ்வளோதான் இருக்கும். பட் கொஞ்சம் வெரைட்டி மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து ப்ரெட்டு, கூடவே சேர்ந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸு. இப்போ நம்ம குனஃபாவை பார்க்கலாம். குனஃபா வந்து வெளியே நல்லா டைட்டாகிட்டு உள்ளே வந்து ஃபுல்லாகவே பிஸ்தா வச்சுருப்பாங்க. பட் இது வந்து அதில் வந்து வந்திருக்க ஒரு சின்ன சேஞ்ச் பண்ண வெர்ஷனாக, அதனால் கொஞ்சமாக அந்த பிஸ்தா வச்சுட்டு அதுக்கு நடுவுலையும் கேக் இருக்குல்ல, கேக் மாதிரி சாஃப்டாக உள்ளதை வச்சுருந்தாங்க. ஸோ பார்க்கவும் நல்லா இருந்தது, சாஃப்டாகவும் இருந்தது, பிள்ளைங்களுக்கு நல்லா பிடிச்சிருந்தது.
வாரத்துக்கு காய்கறி பதினஞ்சு கேடி, அது கூடவே சேர்ந்து நாலு வாரத்துக்கு நீங்கள் அப்படின்னு போட்டிங்கன்னா அறுபது கேடி வரும். அப்படின்னா கரெக்டாக அறுபது கேடின்னு சொல்ல முடியாது. ஏன்னா சில நாள் நம்ம நட்ஸ் வாங்குவோம். இந்த வாரம் நான் சிக்க சிக்கன் வாங்கலையா, நெக்ஸ்ட் வீக் சிக்கன் வாங்குவேன், அல்லது ஒரு வாரம் மட்டன் வாங்குவோம். இந்த மாதிரி ஏதாவது ஆல்டர்னேட்டிவாக நம்ம வாங்கிட்டே இருப்போம். அதுக்கப்புறமா காய்கறிலையுமே சில நேரம் விலைவாசி அதிகமாக இருக்கும். இதே ஒரே காய்கறியை அடுத்த வாரமும் நான் வாங்க மாட்டேன். அடுத்த வாரம் இதை விட இந்த டைம் விட்டுச்சுல அதை வந்து அடுத்த வாரம் வாங்குவேன். அப்படி மாற்றி மாற்றி காய்கறி வாங்கிட்டே இருப்பேன். ஸோ வந்து விலையை வந்து ஃபிக்ஸடாக நமக்கு சொல்ல முடியாது. மினிமம் ஆனால் ஒரு ஃபிஃப்டீன் கேடி ஆயிடுது. ஃபஸ்ட்லாம் நம்ம ஒரு செவன் கேடிக்கு அந்த மாதிரி காய்கறி வாங்கிட்டு இருந்தோம். இப்போ நம்ம அந்த பக்கம் போனாலே ஒரு ஃபிஃப்டீன் கேடி வந்துடுது. அதை விட அதிகமாக தான் ஆகும். எக்ஸ்ட்ரா ஏதாவது திங்ஸ் வாங்கணும், அப்புறம் அரிசி பருப்பு இதெல்லாமும் வாங்கணும். கிராசரி ஐட்டங்கள் வாங்குனீங்க அப்படின்னா இன்னுமே விலை அதிகமாகும். ஸோ மாதத்துக்கு எவ்வளோ ஆகுது அப்படிங்கிறத இன்னும் கரெக்டாக கால்குலேட் பண்ணவே முடியல. இடையில என்ன பிள்ளைங்களும் ஏதாவது வேணும் அப்படின்னு கேட்காங்களா, அதனால ஃபிக்ஸடாக ஒரு ரேட்டுன்னு சொல்ல முடியல. நம்ம ஒரு பட்ஜெட் போடுதோம், ஆனால் அதை விட தாண்டி தான் போயிட்டுருக்கு. ஸோ உங்கள் வீட்லேயும் இப்படி தான் நீங்கள் போட்ட பட்ஜெட்டுக்குள்ளேயே காய்கறிலாம் வாங்கியிருந்தீங்களா? அப்புறம் கிராசரிலாம் முடிஞ்சிருதா? இல்லை வந்து பட்ஜெட் வந்து எக்ஸ்ட்ரா அதை தாண்டி போயிட்டுருக்கா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
காய்கறி எல்லாத்தையுமே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. இதை வந்து இப்போவே க்ளீன் பண்ணுவேனா அப்படின்னா கிடையாது. ஏன்னா நமக்கு வந்து இனிமேல் தான் டின்னர்லாம் சாப்பிட்ணுமா, அதனால இப்போ வந்து க்ளீன் பண்ண டைம் கிடையாது. ஸோ நாளைக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் அதுக்குள்ளே பாக்ஸில் போட்டு வச்சுருவேன். இப்போ இப்படி தான் இந்த ரொட்டீனை வந்து நான் செட் பண்ணிகிட்டு இருக்கேன், தேர்ஸ்டே ரொட்டீனை. ஸோ அதுபடியே கரெக்டாக போச்சுன்னா எனக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ என் ரொட்டீன் எப்படி போகுது அப்படிங்கிறத ஃப்யூச்சர் வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேன். நீங்கள்லாம் தேர்ஸ்டே வந்து என்ன ரொட்டீன் போகுது, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து வீக்லி எவ்வளோ கேடிஸ் வந்து குவைட்டில் செலவாகுது அப்படின்னு சொல்லி குவைட்டில் இருக்கவங்க மறக்காமல் மெசேஜ் பண்ணுங்கள். பாய் பாய்.